ஹாய் எல்லாருக்கும், இந்த வீடியோவில் இந்த Month grocery என்னென்ன வாங்கியிருக்கேன்னு தான் காட்ட போகிறேன். இதில் ஃபுல்லாக நான் நிறையா காட்ட முடியல, ஏன்னா ஒன்று வீடியோ லென்த்தாக போயிடும், இன்னொன்று வந்து இந்த வீடியோக்கு எவ்வளோ ரீச் கிடைக்குதோ அதை பொறுத்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் எல்லாத்தையுமே காட்டுறேன். இந்த இந்த வீடியோவில் காட்டுறது வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டாக எடுத்தது வந்து பச்சை வேர்க்கடலை. இது வந்து ஸ்நாக்ஸுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன். அதனால ஸ்நாக்ஸ்க்கு நான் ஊற வச்சு அவிச்சு சாப்பிடுவேன்றதுக்காக இது வாங்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து உடச்ச கடலை. இது வந்து சட்னிக்கே யூஸ் பண்ணலாம், இன்னொன்று இதையும் நம்ம ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். நெக்ஸ்ட்டாக வந்து உடச்ச உளுந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சோம்பு வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் எல்லாமே நான் ஸ்க்ரீன்லேயே மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஒரு சிலதுக்கு லேபிள் இருந்தால் அதோட ப்ரைஸ் எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் வந்து சீரகமும் வாங்கியிருக்கேன். அதோட ப்ரைஸுமே வந்து நான் ஸ்க்ரீன்லேயே காமிச்சிருக்கேன். இது ரெண்டுமே வந்து சாரி இது எல்லாமே வந்து ரெண்டு சூப்பர் மார்க்கெட்டில் நான் கலந்து தான் வாங்கியிருப்பேன். நெக்ஸ்ட்டு வந்து மீல் மேக்கர் வாங்கியிருக்கேன். இது புலாவ், வெஜ் பிரியாணி எல்லாம் பண்ணுறதுக்கு இது போட்டு பண்ணால் சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்காக மீல் மேக்கர் ஒரு பேக்கெட் வந்து வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டாக வந்து பட்டை பட்டையுமே வந்து வாங்கியிருக்கேன். இது ப்ரைஸ் வந்து அது லேபிள் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. லேபிள் இருந் இல்லைனால நான் காட்டலை. நெக்ஸ்ட்டு வந்து கடுகு வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸுமே வந்து ஸ்க்ரீன்லேயே மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வெந்தயம். வெந்தயம் வந்து நிறைய விஷயத்துல மீன் குழம்பு இல்லைன்னா வந்து வெந்தயம் வந்து நான் ஹாட் வாட்டரில் போட்டு குடிப்பேன். அதுக்காக வெந்தயம் வந்து கொஞ்சம் பெரிய பேக்கெட்டாகவே எடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட் வந்து நல்லெண்ணெய். இது வந்து இதயம் பிராண்டுடைய நல்லெண்ணெய். இது பாட்டிலையுமே நான் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி பேக்கெட்டுமே நான் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டாக வந்து மேகி. மேகி மோஸ்ட்டாக சாப்பிடக்கூடாது தான், பட் ரொம்ப அர்ஜென்ட்டுக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னா மேகி பண்ணி சாப்பிடுவேன். ஸோ அதனால் சேஃப்டி பர்பஸ்க்கு நான் ஒரு பேக்கெட் மேகி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டாக வந்து இந்த சேமியா இருக்கும் இல்லையா, அது என்ன பிராண்டு நான் ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கேன். அந்த பிராண்டுடைய சேமியா வந்து இந்த பாயாசம் பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு அது ஒரு பேக்கெட்டும் எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பாஸ்மதி ரைஸ். இது வந்து நான் மோஸ்ட்டாக இந்தியா கேட் பிராண்ட் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ காட்டுற இந்த கிளாசிக்குன்னு இருக்கு இல்லையா, இதுதான் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுவேன். நியூவாக வந்து நெக்ஸ்ட்டு ஒன்று காட்டுவேன் பாருங்கள், அந்த கோல்டு கலர். அது வந்து நியூவாக வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு நான் வாங்கியிருக்கேன். லாஸ்ட்டாக ஒரு வாட்டி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ரெண்டுமே சூப்பரான சூப்பராக இருக்கும். பிரியாணி பண்ணணும், ரைஸ் எல்லாமே உதிரி உதிரியாக வரும். ஸோ அதனால நான் மோஸ்ட்டாக இந்தியா கேட் பிராண்ட் தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். நெக்ஸ்ட் வந்து கடலை பருப்பு ஒரு பேக்கெட் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி உப்புமா அதெல்லாம் தாளிக்கிறதுக்கு போடுவோம் இல்லையா, அதனால் அது ஒரு பேக்கெட் உதயம் பிராண்டில் கடலை பருப்பு எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து சேம் அதே உதயம் பிராண்டில் வந்து உளுந்து எடுத்துக்கிட்டேன். உளுந்து வந்து மோஸ்ட்டாக யூஸ்ஃபுல்லான ஒன்று. ஏன்னா வந்து ஏன்னா வந்து உளுந்து களியெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால உளுந்தும் ஒரு பேக்கெட் எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து டாடா பிராண்டுடைய சால்ட்டு, கல்லுப்பும் எடுத்துக்கிட்டேன், நார்மல் சால்ட்டுமே எடுத்துக்கிட்டேன். ரெண்டுமே நான் டாடா பிராண்ட்லேருந்து எடுத்துக்கிட்டேன். ஆல்ரெடி ஸ்டா சால்ட்டு கல்லுப்புலாம் வந்து எங்கள் வீட்டில் நிறையவே ஸ்டாக் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நிறையவே ஆல்ரெடி கொஞ்சம் பேக்கப்புக்கு நல்லா ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். அது தனியாக ஒரு இடத்துல வச்சுருக்கேன். லாஸ்ட்டாக வந்து பாரிஸ் பிராண்டுடைய சுகர் எடுத்துக்கிட்டேன், சர்க்கரை. இதை தாண்டி நிறையவே இருக்குது, ஆனால் என்னால் காட்ட முடியல. நான் முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது ஃபுல்லாக வந்து இப்போ காட்டுற அந்த பக்கெட்டில் தான் இருக்குது. அதில் தான் வந்து எல்லாம், அது பக்கத்துலேயே இன்னொரு க்ரீன் கலர் பக்கெட் இருக்கு இல்லையா, அதுலேயுமே நிறைய பொருள் நான் வச்சுருக்கேன். அது வந்து பிரித்து யூஸ் பண்ண பொருள் பாதி இருக்கும் இல்லையா, அதை வந்து நான் கிளிப் போட்டு வச்சுருப்பேன். இதில் வந்து பிரிக்காத பொருள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு செப்பரேட் பக்கெட்டில் வந்து இந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். அதை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அதுக்காக தனியாக ஒரு வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன்.